இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இந்த மாதிரியா குடும்ப ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அருண் விஜயனுடைய மனைவி வந்துட்டு இணையத்தில் உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஏன் இப்போ திடீர்னு இந்த பதிவு இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijayakumarுடைய பேத்தியோட திருமணம் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி நடந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து Vijayakumarுடைய கிராமத்தில் அவங்களுடைய பேத்திக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ரிசப்ஷன் நடத்தியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நடிகர் அருண் விஜயனுடைய மனைவி Vijayakumarுடைய பேத்தி தியா குறித்து ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அருண் விஜயனுடைய மனைவி ஆர்த்தி வெளியிட்ட இந்த திடீர் போஸ்ட்டுக்கு லைக்ஸ்கள் குவிஞ்சிட்டு வருது. அதோட கமெண்ட்களுமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அது என்ன, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது Vijayakumar வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களும் வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. Because அந்த குடும்பமே சினிமா குடும்பம் அப்படிங்கிறதுனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல மக்கள் அதிக ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ Vijayakumar வீட்டு ஃபங்க்ஷனுக்காக பல நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. பிரம்மாண்டமாக நடந்த இந்த நிகழ்ச்சி பற்றின பேச்சு பார்த்தீங்கன்னா இன்னமும் இணையத்தில் ஓய்ந்த பாடில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதில் தியாவினுடைய திருமணத்தன்னைக்கு அருண் விஜய் குடும்பத்தோட எடுத்த ஃபோட்டோவை ஆர்த்தி ஷேர் பண்ணி ஒரு நீண்ட பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் எங்களுடைய பெண் குழந்தை இப்போ திருமணமான பெண்ணாக மாறி இருக்கிறாங்க. தியாமா, நீ இத்தனை வருடங்களாக என்னுடைய முதல் மகளாக இருந்த, நீ ஒவ்வொரு கட்டத்திலையுமே வளர்ந்து வர்றதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டிருக்கேன். உன்னுடைய இலக்குகளை அடைந்து நீ என்னை பெருமைப்படுத்தியிருந்த. என்னுடைய ரெண்டு குழந்தைகளுக்குமே நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கிற. நீ உன்னுடைய பெரிய வெற்றிக்காக பாடுபடு, அது உனக்கு வெகு தொலைவில் இல்லை. அதே போல் தீலன், அதாவது தியாவினுடைய கணவர் தான். ஸோ தீலன் எங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள நீ கண்டுபிடித்த ஒரு நல்ல மனிதர். உங்கள் இருவரினுடைய அன்பையும் பொக்கிஷமாக வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் இருவருமே அன்பு காட்டுவதில் உங்களைப் போல வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது போல ஒருத்தங்களை ஒருத்தங்க கவனிச்சுக்கோங்க. நீங்கள் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படிங்கிற உங்களுடைய பயணம் ஒரு விசித்திர கதையே தவிர மிகுந்த அன்பும் மகிழ்ச்சியும் சூழ ஆரம்பிச்சிருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே என்னுடைய குழந்தைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்கள் ரெண்டு பேருக்குமே எல்லா விதங்கள்லையுமே ஒருங்கிணைந்த பகுதியாக நான் இருந்ததில் நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய குடும்பம் இப்போ பெரிய அளவில் மாறிடுச்சு. தீலனுடைய தம்பி அண்ட் தங்கை, அப்பா, அம்மா எல்லாரையுமே எங்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாதிரியா ஒரு நீண்ட பதிவை பார்த்தீங்கன்னா அருண் விஜயனுடைய மனைவி ஆர்த்தி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தியை வந்துட்டு பாராட்டி கமெண்ட் போட்டுட்டு வராங்க. அதோட தன்னுடைய அத்தை ஆர்த்தி வெளியிட்ட அந்த பதிவுக்கு அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா தியா லவ் you அத்தை அப்படிங்கிற மாதிரியா ரிப்ளை கமெண்ட்டும் வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதே போல் தியா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய மாமா அண்ட் அத்தை குறித்து பல நேரங்களில் பெருமையாக போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவுமே இணைய அதிகமாக வைரலாக ஆரம்பிச்சிட்டு, ஆக்சுவலாக இவங்களுடைய திருமணம் நடந்து ஒரு வாரங்கள் ஆனாலுமே இன்னமும் இந்த திருமணம் குறித்த பேச்சுகள் அடங்கவே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.